இது IN4NET-இன் சமூக பார்வை.
kovai மாவட்ட ஆட்சியர் ராஜாமணியை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இளம் பெண்கள் வந்திருக்கிறாங்க. ஆனா அவர் அங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த பெண்களுக்கு பின்னாடி நிறைய நிருபர்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. ஏதோ ஒரு விபரீதம் நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த ரெண்டு பெண்களுமே கலெக்டர் கிட்ட வழங்கக்கூடிய கோரிக்கை தான் அந்த மாதிரியான முக்கியத்துவத்தை பெற்றிருந்துச்சு. கோவையில மேடை அலங்காரம் செஞ்சுட்டு இருக்கவர் தான் சாந்தகுமார். அவங்களுக்கு ரெண்டு மகள்கள், ஓவியா மற்றும் தமிழ் ஈழம். தமிழ் ஈழம் பிகாம் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. ஓவியா 9th standard படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே மாவட்ட ஆட்சி தலைவரிடம் கொடுத்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, pollachi வன்புணர்வு சம்பவம் 7 வருஷமா நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. அதனால நாங்க இத்தனை நாளா காவல்துறை இதை கண்டுக்காம இருக்கிறது, அப்புறம் கண்டுபிடிக்காமலும் இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதனால எங்களை நாங்களே தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிற சூழல் வந்திருக்கு. நாங்க துப்பாக்கி வச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவுல கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. பெண்கள் சுய பாதுகாப்புக்காக போலீசார் நம்ப முடியாம துப்பாக்கி வச்சுக்க அனுமதி கேட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம் தமிழகத்துல இப்ப இருக்கக்கூடிய சூழலை எடுத்துக்காட்டும் விதமா இருக்கு. ஆனா இந்த மாதிரி எல்லா பெண்களும் நடந்து கொள்ள முயற்சி பண்ணிட்டாங்க அப்படின்னா தமிழகத்துல துப்பாக்கி வச்சிருக்கிற பெண்கள் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வரக்கூடிய சூழல் வந்துடும். இதுக்காக கண்டிப்பா காவல்துறை உடனடியா அந்த பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கான முடிவெடுக்கக்கூடிய வகையில துரிதமா அவங்களுடைய செயல்பாடை காமிச்சா மட்டும்தான் இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.